ஏண்டி, நமக்கு குடும்ப குட்டி ஆகிப்போச்சு, புரியுதா?
சொல்லுங்க.
இதுக்கப்புறமாவது நம்ம வந்து வெட்டியாக இருக்காமல் போகாமல், உங்கள் அம்மா பின்னாடி அலையாமல் சுற்றாமல், புரியுதா?
ம் ம்
யார் பேச்சும் கேட்காம ஒழுங்காக குடும்பத்தை பார்க்கணும். நமக்கு ஒரு குழந்தை குட்டி ஆயிடுச்சு, இப்போ இன்னொரு குழந்தை வரையும் வரப்போகுது, புரியுதா?
சரி,
அந்த சந்தோஷத்தில் தான் நமக்கு நீ நல்லா பழம் சாப்பிட்ணும், புரியுதா?
அதான் தெரியுமே.
நாம் இருவர் நமக்கு இருவர், அந்த மாதிரி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம், ஓகேவா?
ஓகே, சரி
அதனால் இப்போ பெக்கிறது ஒரு ஆண் பிள்ளையாக பெற்று கொடு, அப்புறம் தான் நம்ம வேலைக்கே போக மாட்டோம்.
சரி
நல்லா அவன் சம்பாரித்து பெருசாகவே அவன் சம்பாரிச்சு சம்பாரிச்சு நமக்கு போடுவான், புரியுதா?
சரி.
இந்த பிள்ளைய வந்து நம்ம இதுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம், கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
எனக்கு கம்பெனிக்க இன்னும் வளரக்கூட எல்லாருக்குமே கம்பெனிக்க.
ஆமாண்டி, வளரட்டி வளர்ந்து கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரி சரி, ஒரு மூணு வயசு ஆகட்டும், அப்புறமா கம்பெனிக்கு அனுப்புவோம்.
அதே போல் நம்ம பெற்று பெற்று கொடுப்போமா? ஆ, அதான் பெற்று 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 அப்படி தானே இப்போ முக்கால்வாசி பிள்ளைங்களெல்லாம் திருப்பூர் கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க, ஒழுங்காக படிக்க வைக்காம, புரியுதா?
சரி சரி சரி, கொஞ்சம் வளரட்டும், அப்புறமா அனுப்பி விடுவோம்.
ஆ, ஒழுங்காக பிள்ளைங்களை படிக்க வைக்காம திருப்பூர் கம்பெனிக்கே அனுப்பிச்சி விட்டுறாங்க வரியா.
ம், அதுக்குதே ஒரு மூணு வயசு ஆகட்டும், அப்புறமா அனுப்புவோம்.
சரிம்மா சரிம்மா, நீ கம்பெனிக்கு போவானா, நீ டாக்டருக்கு படிம்மா. ஏய், என் புள்ள வந்து கம்பெனிக்கெலாம் போவாதான், டாக்டருக்கு தான் படிக்குமா. நீ வேணா கம்பெனிக்கு போடி, நீ எங் ஆமாம், என்னத்தை சொல்கிறது.
அது நான் போய்க்கிறேன். சரி. ம், என்ன?
சரி, வயிற்றுக்கு இருக்கிற பையனுக்கு ஏதாவது எனர்ஜி ஃபுட்டாக டாக்டர் வாங்கி சாப்பிட சொல்லியிருக்காங்க.
சரி,
அதனால் எந்த ஜூஸு இந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது, புரியுதா?
அது சொல்லிட்டாங்க.
பழம் சாப்பிட்றி.
இல்லை, கொஞ்சம் நேரம் ஆட்டி சாப்பிடு
ஏய் சாப்பிட்றி, இந்தாடி ஆ கட்டுறி, கடி கடுறி, நல்லா நல்லா கடுறி. ஏய் எடுத்து கடுறி, உடம்பு நல்லது.
போதும்.
என்னம்மா சீக்கிரமாக ஒரு தம்பி பிறப்பாம்மா, தம்பியோ பாப்பாவது, நீ ஏம்மா அழுகிற? ஏய், இன்னொன்று சொல்கிறேன், போன பிள்ளைக்கு தான் நான் கஷ்டப்பட்டேன்.
என்ன சொல்லுங்க.
நைஸாக ஒன்பதாவது மாதம்ல நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடிடுற, எல்லா செலவும் அவங்க தான், ஆ அவங்க தான் ஏற்றுக்கணும், புரியுதா?
அது எனக்கு தெரியும், நான் போய்க்கிறேன். எல்லாம் எங்கள் அம்மா ஏற்றுக்கிடுவாங்க.
சும்மாலாம் அங்கே போய் தேவையில்லாமலாம் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நேரம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ, உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற, அங்கே பாரு, எப்படியாவது ரெண்டு பொண்ணு சுற்றிட்டு வந்துடுற.
என்ன? அது எனக்கு தெரியும், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ, நமக்கு இல்லடி, நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வேணும்டி, புரியுதா?
அதுக்கு தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ம்,
உங்கள் அம்மா ஒரு செயின் வரைய போடுறாங்க பல பல பலன்னு கைத்தில் பார்த்தேன்.
தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்.
அந்த செயினை எப்படியாவது வாங்கிரு, ஓகேவா?
சரி, ஆமாம், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ,
இப்போ எப்போ என்னங்க பண்ணுவீங்க?
பரவாயில்லடி, நமக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் என்ன, ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் என்ன, புரியுதா?
ம்,
எல் எல்லாத்துக்கும் எனக்கு ஓகே தான்.
அப்போ எல்லாத்துக்கும் ஓகே. ஆ,
ஆனால் ஒன்றானா அது என் குழந்தை தான் இருக்கணும்.
அது உங்கள் குழந்தை தான், அடுத்த ஒரு பிள்ளையா?
ஆ, அதுதான் பார்த்துக்க.
ம்,
ஏண்டி சாப்பிட்றி, பழத்தெல்லாம் சாப்பிட்றி, இந்தடி கடுறி, எடுத்து கடுறி, இந்தடி கடி சாப்பிட்றி, உடம்பு நல்லதுடி. சே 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 சே.
என்னம்மா?
அப்பா ஒரு பழம் தங்கணுமா எடுத்து அப்படின்னா குழந்தை ஆசைப்படுதுடி.
இந்தாங்க கொடுங்க. நீங்கள் ஒரு கடி கடிங்க. ம்,
நல்லா தாண்டி இருக்குது அந்த கு க கடற்கரை பழம்.
என்னண்ணா?
நீ தின்ன தாண்டி குழந்தை சகப்பாக இருக்கும்.
நான் நான் சாப்பிட்டது குழந்தை சகப்பாகுமா?
ஆமாண்டி, இந்தாடி, ஏன்னா நீயும் கருப்பு நானும் கருப்பு, நல்லா கடுறி. அப்பா ஆ எடுத்து கையில் அடி, எடுத்து சாப்பிட்றி, புரி.
ஆ, என்ன?
என்ன என்னாலும் கோவப்படாதீ, சாப்பிட்டா தானே உடம்பு நல்லது.
ம்,
நல்லா சாப்பிட்றி, ஏய் நல்லா சாப்பிட்றி, இந்தாடி எடுத்து சாப்பிட்றி, எல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லதுடி. ஏண்டி என்ன என்னன்னு அப்படி வாயை கொண்டாடாதீ கிட்ட இங்கே சொல்லி பழம் அந்தாடி ஆகாட்ரி.
என்ன?
ஹேய், என்னடி ஆணு பண்ணிச்சு தட்ட வாயை கொண்டார, புரி கறி நல்லா.
ம், உங்க